இது சத்தம் கேட்க கர கர கரன்னு அந்த ஃபேன் ஒரு நிமிஷம் இருக்கு. நான் பேசுறது கேட்குங்களா?
ஆ கேக்குதுங்கய்யா.
சரி, ஒரு நிமிஷம். ஐயா, கரகரன்னு சத்தம் வருது என்றதா? ஆ, இப்போ நல்லா இருக்கு. இதே சத்தம் வருது மேலே. ஓ, காத்தாடி ஓடுதா? ஒரு நிமிஷம் நிறுத்தி பார்க்கலாம். ஓ, ஒன்றது பெருசாக இருக்கு. என்ற இப்படி இது நல்லா இருக்கு, வித்தியாசமாக இருக்கு. சும்மா அந்த
நான் லேப்டாப்ல கனெக்ட் பண்ணியிருக்கேங்க.
லேப்டாப்பில் போட்டிருக்கியா? ஓ, ஆ, லேப்டாப் நான் என்றது பெருசாக தெரியுதா என்றது?
ஆமா. ஆமா. ஆ தெரியுதுங்க.
ஓ, இப்படி தெரியும், இப்படி ஒரு வசதி இருக்கா? அருமை அருமை அருமை. ஓ, நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. <laughs> நாளைக்கு வகுப்பு நடக்கும் இல்லையா? நாளைக்கு தானே நேர்காணல். நாளைக்கே நேர்காணல்.
ஆமா.
அதில் பதிவு பண்ணி கொண்ட லேப்டாப்பில் பதிவு பண்ணிக்க. பதிவு பண்ண முடியுமா? ரெக்கார்ட் பண்ணிக்க, என்ன கேள்வி கேட்கறது ரெக்கார்ட் பண்ணிக்க. சரியா?
பாக்குறேங்கய்யா, இதுல பதிவு இருக்கான்னு பாக்குறேங்க முதல்ல.
இதில் நம்மளதுல பண்ணிக்கோ, நம்ம இதில் பண்ணிக்கோ. சாம்சங்கில் பண்ணு.
அது ஜூம் மீட்டிங்ல தாங்கய்யா இது. ஜூம்ல தான் மீட்டிங். கூகுள் மீட்ல இல்ல.
ஆமாம், எல்லாமே பதிவாகும். ஸ்க்ரீன் ரெக்கார்டுகள் எல்லாமே பதிவாகும். ஜூம் மீட்டும் பதிவாகும், கூகுள் மீட்டும் எல்லாமே பதிவு. இதில் எல்லாம் இந்த எல்லா வசதியும் இருக்குது. பாரு, வாட்ஸ்அப்பு எது வேணால் பண்ணலாம். என்னது அந்த தகுதி இருக்குது. நாம் பேச நான் நீங்கள் வந்து இதுதான் பண்ண முடியும்.
எது வேணா பண்ணலாம்.
எதை பண்ண முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, யூடியூப் தான் பதிவு பண்ண முடியாது. யூடியூப் இருக்கு இல்லையா? யூடியூப்பை தான் நீ பதிவு பண்ண முடியாது. யூடியூப் படத்தையும் சினிமா பதிவு பண்ண முடியாது. கான்வர்சேஷனில் பதிவு. இது வந்து வெறும் கான்வர்சேஷன் தான். யூடியூப்புங்கிறது அது வந்து ரெக்கார்டு யூடியூப்புங்க அதை பதிவு பண்ண அந்த படத்தை யாரும் பதிவு காப்பி பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக பண்ணுறது. இது அப்படியே இல்லை. இப்போ நம்ம பேசுகிறோம் இல்லை, இது நம்ம பேசுறது என்ன உரையாடல். இது நேரடி சொந்த உரையாடல்.
ஆமா.
ஸோ அதனால சொந்த உரையாடல் நீங்கள் பண்ணிக்கலாம்.
சொந்த உரையாடல் பண்ணிக்கலாம். அவர் நண்பர் இவரு வேற ஒரு பொறியாளர் வர்றாரு பாரு. ரொம்ப ஆர்வம் உடையவர். இவர் இன்ஜினியர் இவர். ஆமாம், இவரை ரொம்ப கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய பேர் நாலஞ்சு பொறியாளர் கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து மதுரையில் சுந்தர் அவர் பொறியாளர். அது நேற்று பேசினீர், நேற்று முந்தானத்து பேசினீர்கள், அவர் தான். ஆமாம், இது வந்து தயார் பண்ணிட்டியா? அவனுடைய கருத்தை சொல்லு. ரெண்டு ரெண்டு வகுப்பு மூணு வகுப்பு பேசியிருக்க. எப்படி மனநிலை என்ன? அதாவது நாம் வந்து என்ன பண்ணுறோம்னா, நாம் ஒரு தியரி தான் சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? ஒரு தியரி, ஒரு உலகத்துக்கு ஒரு கொள்கை சொல்கிறோம். உலகத்துக்கு ஒரு கொள்கை சொல்கிறோம்.
ஒரு கொள்கை.
நான் வந்து நீ கொள்கை சொல்ல போகிற, நான் வந்து 20 25 வருஷம் இதை பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்.
விட்டு விட்டு இன்டர்மிட்டன், இதுக்கு பேர் இன்டர்மிட்டன்ட் ப்ராக்டிஸ். இது பேர் intermittent practice for the space energy. அதாவது பரிணாமத்தில் வந்து பரிணாமத்தின் உச்சம் வந்து யாருக்குமே தெரியாது. பரிணாமத்து உச்சம் சொல்கிறோம் இல்லையா, அது யாருக்கும் தெரியாது. ஆனால் இதை இதை கண்டுபிடிச்சவர்கள் பரிணாமத்தின் உச்சத்தில் இருந்த தமிழர்கள் கண்டுபிடிச்சாங்க. தொல் தமிழர் நாகரிகம் பேர். அதாவது ஏன்சியன்ட் இது வந்து ஏன்சியன்ட் கல்ச்சர்.
ம்.
அது இது வந்து யோகா ஸ்டடிங்கிறது இப்போ இல்லை. யோகா ஸ்டடிங்கிறது எப்போ வந்ததுன்னா தௌசண்ட் ஆஃப் இயர்ஸில் வருது. Thousand thousand and thousand and thousand years பேக்குன்னு வருது. இது யார் சொல்றாருன்னு கேட்டால் டாக்டர் ரிச்சர்ட் சாம்ஸுங்கிற ஒரு பெரிய ஒரு மெடிக்கல் டாக்டர் வந்து சொல்றாரு. எது தௌசண்ட் பல ஆயிரம் ஆண்டுகளாக யோகம் இருந்து வருகிறது, ஆச்சரியம் அல்ல. என்னது?
ஆச்சரியமில்ல.
இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இப்போ பாருங்க, விண்வெளியில தாவரத்தை முளைக்க வைக்கிறாங்க இல்லையா? விண்வெளியில தாவரத்தை இப்போ கூட சுக்லா போறாரு, சுபான் சுக்லா போறாரு.
ஆமா. ஆமா.
அப்புறம் வந்து ஹங்கேரி வந்து பார்த்தா தாப்பர் கபு. இந்த தாப்பர் கபு முக்கியம். இந்த தாப்பர் கபு தான் ஹங்கேரி போறாரு. அப்புறம் போலந்தில் வந்து உலான்ஸ்கி நான்ஸ்கி அவர் போறாரு. இதான் முக்கியம். 5 நாள் அங்கே இருக்க போறாங்க. அவர் முக்கியமான வேலை தாவரம் முளைக்கிறது. ஏற்கனவே நாசா ஸ்டடி பண்ணி முடிச்சுட்டாங்க. நான் அதெல்லாம் நேற்று பூரா படிச்சுட்டேன். அதெல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சத்தை நோக்கி தான் நகருது. சூரிய வெளிச்சத்தை நோக்கி தான். அப்போ சூரிய வெளிச்சத்தை நோக்கி தான் அங்கே மண்ணு முக்கியம் அல்லன்னு தெரிஞ்சு போச்சு.
நகருது.
மண்ணு வந்து பிடிச்சிக்கிறதுக்கு தான். மண்ணுங்கிறது
புடிச்சுக்கிறக்கு.
கிராவிட்டி இருந்தாலும் வேலை செய்யும், கிராவிட்டி இல்லைனாலும் வேலை செய்யும்.
வேல செய்யும்.
அதுக்கு தேவை லைட்டு. அதுக்கு தேவை லைட்டு. லைட் எங்கிருந்து வருதுன்னா, லைட்டுங்கிறது எது வெளிச்சம் இருக்கு லைட் இல்லை, ஒய்ஃபி தான் லைட்.
லைட்.
என்னது? WiFi, magnetic force, cosmic force, gamma force. Gamma radiation தான் அதுக்கு. காமா ரேடியேஷன் தான் அதுக்கு தேவை. எதுக்கு தேவை?
Gamma radiation.
நீ காளான் எதிர காலை மஷ்ரூம் இருக்கு இல்லையா? மஷ்ரூம் வந்து காளான், அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு வந்து மெலோனின் இருக்கு, மெலோனின்.
ம்.
இதுக்கு வந்து குளோரோஃபில் இருக்கு. இதுக்கு வந்து குளோரோஃபில் சாதாரண பச்சை, அது குளோரோஃபில்.
ம்.
வெள்ளையா இருந்த வந்து மெலோனோஸ், நம்ம உடம்புல இருக்கு இல்லையா பழுப்பு நிறம். காளான் வந்து பழுப்பு நிறம், நம்ம உடம்பு பழுப்புறம். அப்போ இப்போ அவங்க கரெக்டாக வந்துட்டாங்க. அப்போ இன்னும் நம்ம அட்வான்ஸாக போகிறப்ப என்ன எங்கே வரும்னு கேட்டிங்கன்னா, காளான் எப்படி வருதுன்னா மெலனோசைட் அடிப்படை வருது. காளான் வந்து மேக்னெட் ரேடியேஷன் எடுத்துக்குது, குறிப்பா காமா ரேடியேஷன் எடுத்துக்குது. இந்த காமா ரேடியேஷன் எடுத்துக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா செர்னோபில் இருக்கு இல்லையா, செர்னோபில் வந்து அணு உலை வந்து வெடிச்சு சிதறிச்சு. எங்க? ரஷ்யாவில். உலகத்துல மிகப்பெரிய பெரிய ஆபத்து. அதை வந்து மூடிட்டாங்க, ஒரு 30 வருஷம் மூடிட்டாங்க. ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாண்ட உள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, உள்ள தொலைச்சி போய் உள்ள எப்படி ரேடியேஷன் இருக்கான்னு பார்க்குறப்போ உள்ள பார்த்தா கருப்பு பூஞ்சைகள் வளர்ந்துகிட்டு இருக்குது. ஆச்சரியப்பட்டாங்க. இந்த கருப்பு பூஞ்சைகள் எங்க வந்தது? எந்த விதையும் இல்லை. அந்த கருப்பு பூஞ்சை எப்படி, கருப்புனா பிளாக் ஃபங்கின்னு சொல்லுவாங்க, ஒயிட் ஃபங்கி கலர்ல நிறைய இருக்கு. அதுல கருப்பு பூஞ்சை எப்படி வளர்ந்துன்னு பார்த்தா விஞ்ஞானிகள் சொல்றாங்க, இது வந்து மேக்னெட் ரேடியேஷன் எடுத்துக்கிச்சு. மேக்னெட் ரேடியேஷன் சாப்பாடா எடுத்துக்குது. என்னது
Magnetic radiation.
சாப்பாடு? இது காமா ரேடியேஷன் எடுத்துக்குதுன்னாங்க. அந்த காமா ரேடியேஷன்ல தான் இது, அதுக்காக இந்த மெலனோசைட்டு அப்படின்னா நம்ம உடம்பு மெலனோசைட்ல வேலை செய்யுது. நமக்கு எனர்ஜி, நாம வந்து நம்ம பண்டைய நாகரிகம் வந்து பசித்த பின் புசிங்கிறத நாகரிகம். தமிழர் நாகரிகம் வந்து பசித்த பின் புசி. ஆனா வெள்ளைக்கார நாகரிகம் அதெல்லாம் கிடையாது, எப்ப வேணாலும் தின்னுக்கலாம். என்னது
எப்ப வேணா சாப்பிட்டுக்கலாம்.
தின்னுக்கிறதுங்க? தின்கிறது என்பது மனதுக்கே தவிர உடலுக்கு கிடையாது. நம்ம நம்ம அப்படி கூட சொன்னாங்க, பசித்த பின் புசினா பசி நல்லா எடுக்கணும்பாங்க. பசி நல்லா எடுக்கணும், அந்த பசியை தள்ளி போடணும்.
நல்லா இருக்கும்.
நல்லா எடுக்கணும்னா அந்த பசியோட தான் இருக்கணும். பசியோடு இருந்தா தான் சுறுசுறுப்பு வரும். நாங்க பசியோடு இருந்தா தான்,
சுறுசுறுப்பு வரும்.
இதான் வள்ளலார் சொன்னாரு, பசியோடு இருந்தா தான் சுறுசுறுப்பு வரும்னு சொன்னாரு. வள்ளலார் சொல்ற கான்செப்ட் வந்து பசியோடு இரு. அப்புறம் பசி நோக்கார் கண் துஞ்சார், பசி நோக்கார் கண் துஞ்சார் கருமிமே கண்ணாயினார் பழம்பாடல் இருக்கு. பசியை கவனிக்க மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க, தன் வேலையே கவனமா செய்வாங்கன்னு தமிழ்ல சொல்லுது. அப்படின்னா இங்க உணவுங்கிற பிரச்சனையே இல்லை. உணவுங்கிறது
பிரச்சனையே இல்ல.
அப்ப எனர்ஜி தான் பிரச்சனை. அப்ப தாவரத்தை சரி பண்ணிட்டு அப்ப காளானை ஆராய்ச்சி பண்ணா மனுஷனை ஆராய்ச்சி பண்ணிடலாம். காளானை ஆராய்ச்சி பண்ணிட்டா,
ம். மனச நாலேஜ் பண்ணிடலாம்.
ஆமா, காளானை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. காளான மனிதன் ஒண்ணுதான். காளான மனிதனும் நம்மளது மெலனோசைட் இருக்கு, நம்ம மெலோனின் இருக்கு.
ம்.
நமக்கு அப்படியே இல்லை. நம்மளுடைய நாளமுள்ள சுரப்பு சொல்றோம் இல்லையா, அது வந்து மெலோனின் சுரக்குது. மெலோனின் சுரக்குது, செரட்டோனின், மெலோனின், இதை நிறைய இந்த நீரெல்லாம் சுரக்குது. என்ன சொல்றாங்க அதுக்கு? என்ன நீர்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? என்ன சொல்லுவாங்க? அந்த நீருக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க? நீரெல்லாம் சுரக்குது இல்லையா? ஒவ்வொரு கிளாண்டு நீர் சுரக்குது இல்லையா? Hormone, hormone, hormone. அதாவது ஹார்மோன் சொல்லுவோம். ஹார்மோன்னா வேற ஒன்றும் இல்லை, அது ஒரு கெமிக்கல். ஹார்மோன் என்னது? அதுக்கு ஒரு கெமிக்கல்.
ஓகே.
அப்போ நம்ம உடம்புல என்ன இருக்கு? தோல்ல பார்த்தீங்கன்னா ஒயிட்டு மஷ்ரூம் இருக்கு இல்லையா, வெள்ளை மஷ்ரூம். அந்த வெள்ளை மஷ்ரூம்னா என்ன தெரியுமா?
ம்.
அதுக்கான மெலனோசைட் நம்ம உடம்புல இருக்கு. அப்ப நம்ம உடம்பு பரிணாமத்துல இது மாறிடுது. பரிணாமத்துல
மாறிடுச்சு.
பச்சையா இருந்த உடல் வந்து பழுப்பா மாறிடுது. பச்சையா இருந்த உடல் வந்து
பழுப்பா மாறிடும்.
அப்ப எனர்ஜி எங்க இருந்து எடுத்துக்குது? அப்ப இந்த காளான் எப்படி எனர்ஜி எடுத்துக்குதோ நம்ம உடம்பு எங்க எனர்ஜி எங்க இருந்து எடுத்துக்குது? எங்க போனாலும்
எனர்ஜி எடுத்துக்கும்.
ஏன்னா தாவரம் எங்க போனாலும் முளைக்குதா இல்லையா?
ஆமா.
ஏன் விண்வெளியில தாவரம் முளைக்காம இருக்கணும் இல்லை? ஏன் முளைக்கல? ஏன் முளைக்குது? நல்லா முளைக்குது. அதெல்லாம் எப்போ பண்ணிட்டாங்க அதெல்லாம். இவங்க இப்பதான் போறாங்க, இவங்க இப்ப போறாங்க.
ஆமா.
இவங்க 40 வருஷத்துக்கு அப்புறம் இந்தியா இப்பதான் போகுது. ஆனால் அவன் 20 25 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அதுக்கு பேரு என்விரான்மெண்டல் அக்ரிகல்ச்சர்னு பேர். அதாவது ஸ்பேஸ் என்விரான்மெண்டல் அக்ரிகல்ச்சர்னு பேரு. அதெல்லாம் வந்து எல்லா விதையும் கொண்டு வந்துட்டான். அது மட்டும் இல்ல, சின்ன சின்ன உயிரினங்கள். அப்புறம் டாடி கிரேடுன்னு ஒரு உயிர் இருக்குல்ல, டாடி கிரேடு. அது டாடி கிரேடு சாவு வந்து அது ஒவ்வொரு டாடிகிரேடும் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ஆண்டு உயிர் வாழும். எத்தனை ஆண்டு? 25,000.
25,000.
அந்த அது பேர் டாடி கிரேடுன்னு பேர். பார்த்தா கரடி மாதிரி இருக்கும், அந்த கண்ணுக்கே தெரியாத மைக்ரோ பாக்டீரியா. எவ்வளவு குளிர்ச்சியிலையும் உயிர் வாழும். 150 டிகிரிலையும் உயிர் வாழும். 150 டிகிரியில் செத்து போயிடுவோம் நாமெல்லாம். அது 150 டிகிரியில் உயிர் வாழுது.
ம்.
25,000 டிகிரியில 25,000 ஆண்டுகள் வாழ்ற மைக்ரோ ஆர்கனம்லாம் இருக்கு. 25,000 ஆண்டுகள். அப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படின்னா இதெல்லாம் பரிணாமத்தினுடைய எச்சங்கள். இப்ப நீங்க ஒரு கருத்தை சொல்லி, அப்ப கருத்தை சொல்லி இது என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, நாம பசித்த பின் புசிங்கிறத விஷயமே. நாம விருப்பப்படுற உணவு சாப்பிட்டு உடம்பு கெட்டு போகுது. ஆனா அறிவு சார்ந்த உணவு சாப்பிட்டான்னு ஒன்றும் செய்யாது. அறிவு சார்ந்த உணவு சாப்பிட்டா ஒன்றும் செய்யாது. அறிவு சார்ந்த உணவுங்கிறது பசிதாகத்தை கட்டுப்படுத்துகின்றதா அறிவு சார்ந்த உணவு.
ஒண்ணும் செய்யாது.
பசிதாகத்தை,
கட்டுப்படுத்துறது தான் அறிவு சார்ந்த உணவு.
ஏன்னா உடம்பு வந்து எக்ஸ்டர்னல் உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜியில தான் இயங்குது, மேட்டர்ல இயங்குறது இல்லை. நம்ம உடம்பு வந்து எனர்ஜியில தான் இயங்குது. அப்ப எனர்ஜி தான் என்ன ஆகுதுன்னா மேட்டரை கன்வெர்ட் ஆகுது. எனர்ஜி தான் எல்லா பொருளுமே எனர்ஜியில தான் இயங்குது. எல்லா பொருளுமே.
எனர்ஜில தான் இயங்குது.
அப்ப எனர்ஜிக்கு வடிவம் கிடையாது, எனர்ஜிக்கு வடிவம் கிடையாது. ஆனா மேட்டர்ல சைடு எஃபெக்ட் இருக்கு. மேட்டர்ல
சைட் எஃபெக்ட் இருக்கு.
நாம பிறக்கிறப்ப இதெல்லாம் தெரியாது. நம்ம எவல்யூஷன் சேஞ்சஸ் ஆகிறதுக்கு 15 வருஷம் ஆகும். கம்ப்ளீட் சேஞ்சஸ் ஆகிறதுக்கு.
ம்.
நம்ம ஆர்கன் இருக்குல்ல, கம்ப்ளீட் அனலைஸ் ஆகிறதுக்கும் சேஞ்சஸ் ஆகிறதுக்கு 15 ஆண்டு ஆகணும். 15 ஆண்டு ஆனால் தான் உடம்பை புரிந்து கொள்ள முடியும். நீ உனக்கு இப்போ உனக்கு வயது 21 இல்லையா? 20, 21, 22, 21. இப்போ உனக்கு எல்லாம் எலிஜிபிள் வந்தாச்சு. அது எப்போ 15 தாண்டி அப்போ எலிஜிபிள். எவல்யூஷன் திருமணம் பண்றது போறது வர்றது தகுதியெல்லாம் பார்த்து 25 வருஷம், 26 வருஷம், 25. ஆனால் இந்த இயற்கையை புரிந்து கொள்வது 15 வயசுலேயே மாறிக்கும். 15 வயசுலேயே ஆக நம்ம மூணா பிரிச்சிடறோம். ஒரு குழந்தைய வந்து பிறக்கிறப்ப தாய்ப்பால் பருவம், அது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கலாம். அதற்கப்புறம் பழங்கள் சாப்பிட்டு அந்த பாதையை தூய்மை செய்கின்ற பருவம், அது 15 வருஷம். அதற்கப்புறம் அந்த குழந்தை தானாவே காற்று உணவுக்கு மாறிக்கும், நீர் உணவுக்கு மாறிக்கும், சாகா நிலைக்கு போயிடுது. இதுதான் பரிணாமத்துடைய எச்சம். இது யாரும் தடுக்க முடியாது. யாரும்
யாரும் தடுக்க முடியாது.
ஒன்றாம் அறிவை தடுக்க முடியாது, ரெண்டாம் அறிவை தடுக்க முடியாது, மூன்றாம் அறிவை தடுக்க முடியாது, நான்காம் அறிவை தடுக்க முடியாது, ஐந்தாம் அறிவு வாய்ருசியை தடுக்க முடியாது, ஆறாம் அறிவு பகுத்தறிவை தடுக்க முடியாது, ஏழாம் அறிவு அந்த வெளியோடு தொடர்பு வைத்துக் கொண்டு இனப்பெருக்கம் செய்து நிலைத்து வாழ்தல். இதுதான் சுருக்கம். இது எவல்யூஷன்ல மட்டும்தான் வருமே தவிர வேற எதுலையும் வராது. அப்ப ஒரு ஒரு நோயை உண்டாக்க முடியும், நோயை குணமாக்க முடியும். நோயை
உண்டாக்க முடியும், குணமாக்கவும் முடியும்.
ஆமா, அதுதான் இயற்கை. ஏன்னா யாரை நம்பியும் அந்த உயிர் படைக்கப்படலை. நம்மளுடைய பழக்க வழக்கத்தால் நோய் வருவதும் பழக்க வழக்கத்தால் நோய் தீருவதும் இயற்கை. அதாவது தீதும் நன்றும் பிறதரவாரா, தீதும் நன்றும் பிறதருவாரா. அப்ப சாதலும் புதுவை தன்றோ. சாதல் வந்து ஒரு புதுசு கிடையாது. வாழ்தல் இனிதென மகிழ்ந்தென்றும் இளமே. வாழ்தல் வந்து பெருசா ஒரு சில ஒண்ணும் இல்லை. முனிவன் இன்னாது என்றும் இளமே. இந்த கொடுமை என்பது கிடையாது. இப்படி எல்லாம் வந்து கணியன் பூங்குன்றனார் சொல்றாரு. அப்ப யாதும் ஊரே யாவரும் கேளினா நம்ம உலகத்திற்கு அத்தனை பேர்த்து நம்ம சொந்தக்காரர் தான். அது நம்ம அந்த ஸ்பேஸ் எனர்ஜியில தான் நம்ம வாழ்றோம். அதுதான் அந்த 11ஆம் பாடத்துல நம்ம கான்செப்டே வந்து நாம தமிழர் நாகரிகத்தை எங்க கொண்டு போறோம்? விண்வெளி நாகரிகமா மாத்துறோம். தமிழர் நாகரிகத்தை
விண்வெளி நாகரிகமா மாத்துறோம்.
அதற்கான கண்டுபிடிப்பு நான் ரொம்ப தீவிரமா இருக்கேன். பின்ன கூட கிராவிட்டி வீல் டிசைன் பண்றதை பத்தி போட்டிருக்கேன். கிராவிட்டி வீல் எப்படி நம்ம வந்து எப்படி பார்த்தாலும் ஸ்பேஸில் எனர்ஜி எடுத்துடலாம். எப்படி பார்த்தாலும்
ஸ்பேஸ் எனர்ஜி எடுக்க முடியும்.
நான் அதை வந்து குவாண்டம் எஃபெக்ட் டூவல் எஃபெக்ட் போட்டு இன்னைக்கு வந்து பண்ணியிருக்கேன். அவன் கேட்குறேன், இன்னைக்கு கேட்குற கேள்வியில கேட்டுக்கிட்டே கொடு கொடு கடைசியில் இது வந்து நான் சொல்றேன், இந்த கிளாசிக்கல் பிசிக்கில் வேலை செய்யாது, குவாண்டம் பிசிக்ஸில் வேலை செய்யும் பொழுது அவன் சொல்றான் it is possible at the quantum state. Quantum state நம்ம நோக்கமே ஸ்பேஸ் தான். அதனால ஸ்பேஸை பற்றி சிந்திக்கிறனால தான் நம்ம ஸ்பேஸை பற்றி சிந்திக்கிறனால தான் எல்லாம் பாசிபிள், எல்லாமே.
பாசிபிள்.
இப்போ ஒன்ற கருத்து சொல்லி நிறைவு செய்யுங்க. இப்போ இது வரைக்கும் என்ன உள்வாங்கியிருக்கீங்க? நாளைக்கு நீங்கள் ஒரு கல்லூரிக்கு போகிறீங்க, நீங்கள் படிக்க, அதாவது ஒரு ஆராய்ச்சி பண்ணி போகும்பொழுது எந்த கருத்து உள்வாங்க போறீங்க? எல்லா சயின்ஸு வெங்கடேசனுடைய அனைத்து சயின்ஸும் நம்ம கொடுத்தாச்சு. அனைத்து சயின்ஸையும் பேசிக் நம்ம பார்த்துட்டோம். பேசிக் அதாவது ஒரு அடிப்படை உண்மையை, அடிப்படை பேசிக் இருக்கான்னு பார்க்குறோம், அடிப்படை உண்மை இருக்கான்னு பார்க்குறோம்.
ம்.
இன்னும் நாம உலக நாட்டை நிரூபிக்கலை எதையுமே, புரியுதா? அதுக்கு வந்து ஒரு அகாடமிக் லைன்ல போகணும். எங்க போகணும்? அகாடமிக் லைன்ல. எங்க
லைன்ல போகும்.
அகாடமிக் லைன்ல போகின்ற பொழுது உங்க ப்ராஜெக்ட் சப்மிட் பண்றப்ப எல்லாரும் வெரிஃபை பண்ணுவாங்க, எல்லாருமே சயின்டிஃபிக்ல வெரிஃபை பண்ணுவாங்க.
ஆ.
அந்த மாதிரி அந்த முறையில போறோம். அதை வெங்கடேசன் எப்படி அவர் ஒரு அகாடமிக் இருக்கான்னு காட்டி தான் அது சாத்தியம். அவர் ஒரு என்ஜினியர். என்னது
இன்ஜினியர்.
அவர் என்ஜினியராக இருந்தங்காட்டி தான் ப்ராஜெக்ட் ஒர்க் கரெக்டாக பண்ணி மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்து நாசாவுக்கு அனுப்புறது, இஸ்ரோவுக்கு நாசாவுக்கு அனுப்புறது, அப்புறம் வந்து எய்ம்ஸ், டெல்லி எய்ம்ஸ் இதுக்கு ரிப்போர்ட் அனுப்புறது, அதே மாதிரி கோயம்புத்தூர்ல இருக்கிற பிஹெச்டி மெடிக்கல் காலேஜுக்கு ரிப்போர்ட் அனுப்பிச்சது. அப்புறம் அவரை வந்து எல்லா டாக்டரும் ரிசர்ச் பண்ணது, ரோட்டரி சங்கத்தில் இருக்கிற எம்பிபிஎஸ் டாக்டர் அவர் ரிசர்ச் பண்ணாங்க. உங்கள் குடும்பமே மருத்துவர் தான். ஆக எல்லாமே சாத்தியமாக இருக்குது. உங்கள் கருத்து சொல்லி நிறைவு செய்யுங்க. அப்போ நீங்கள் இப்போ வந்து என்ன பண்ணணும்னா அந்த முதல் பாடத்தை நல்லா படிக்கணும். 31வது பாடத்தை என்ன பண்ணணும்? ஒன்றாம் அறிவு, ரெண்டாம் அறிவு, இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சொல்லணும் இதெல்லாம். அப்போ நம்ம கருவியில நிறைய கண்டுபிடிக்கலாம். நம்ம நம்ம குவாண்டம் ரேஞ்சில் சிந்திக்கின்ற பொழுது எல்லாமே சாத்தியம்தான். நம்ம கிளாசிக்கல் இருந்து தாண்டிட்டோம். எங்கேருந்து தாண்டிட்டோம்?
கிளாஸுக்குள்ள இருந்து தாண்டிட்டோம்.
கிளாசிக்கல் தாண்டி நம்ம குவாண்டத்துக்கு போறப்ப தான் எல்லாமே சாத்தியம். சரியா? உன்னுடைய இப்போ பேசுனது என்ன தெரிஞ்சுக்கிட்ட பேசி முடியுங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நீங்கள் பேசலாம். பொதுவான கருத்து, ஜென்ரல் நாலேஜ். என்ன ஜென்ரல் நாலேஜ் உள் வாங்கியிருக்கீங்க? நம்ம என்ன செய்ய போறோம் அதை மட்டும் சொல்லுங்க. எங்க போக போறீங்க நீங்க?
இப்போ நாம வந்து படிக்கிறக்காக யூரோப் போலாம் அப்படின்ற முடிவுல இருக்கோங்க. அதுக்கானது தான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
நல்லது நல்லது.
இப்போ வந்து இப்ப நம்ம தனியா நம்ம வீட்டுல இருந்து இந்த கலை வந்து பரப்ப முடியாது. அது பெரும்பாலும் யாருக்கும் புரியாது, தெரியாது.
ம்.
இப்ப நாம வந்து அங்க ப்ராஜெக்ட் இல்லன்னா அங்க ரிசர்ச் பண்றதுக்கான வாய்ப்புகள் நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆமாம். ம்.
அப்ப வந்து நாம எனக்கான ஒரு ஆராய்ச்சி வந்து அங்க செய்யும்போது, அவங்க வந்து எல்லாத்தையும் பார்ப்பாங்க, வெரிஃபை பண்ணுவாங்க.
ஆ.
அப்ப வந்து புரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு பல மடங்கு இருக்கு அப்படின்றது தான் என்னோட நம்பிக்கை.
ம். ம்.
அதேதான் உண்மையும் கூட.
ம்.
அதுக்காக தான் இந்த முயற்சிகள மேற்கொண்டு வரோம்.
அருமை அருமை. ஐயா வெங்கடேசன், இந்த கேசவன் ஐயா, அவ்வளோதான் நிறுத்திக்கலாம். அவங்க என்ன சொல்றாங்க கவனிக்கிறீங்களா? ம். கேசவன் ஐயா, காது கேட்குதா கேசவன் ஐயா?
இல்ல, அவர் லெஃப்ட் ஆயிட்டாருங்க.
சரி கண்ணு. சரி, இது மாதிரி நம்ம பேசுவோம். சரியா? நன்றி, விடைபெற்றுக்கலாம்.
ம். சரி.